இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு பஸ்ல இந்த பொண்ணு நின்னுட்டு இருக்கப்ப ஒரு ஆளு பின்னாடி நின்னு இந்த பொண்ணோட செயினை கட் பண்ணி விடுறாரு. உடனே அந்த பொண்ணு அந்த செயினை எடுத்து பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவரோட பாக்கெட்ல போட்டுடுறாங்க. போட்டுட்டு என்னோட செயினை காணும், யாராவது பாத்தீங்களா என்று கத்துறாங்க. அப்போ பின்னாடி இருந்த ஆளு, மேடம் உங்க செயினை இந்த ஆளு தான் திருடி பாக்கெட்டில போட்டுக்கிட்டாருன்னு சொல்றான். அந்த பொண்ணு அந்த பையனை எந்திரிக்க சொல்றா. அந்த பையனும் எந்திரிச்சு, இங்க பாருங்க மேடம், நான் உங்க செயினை எடுக்கல, என்னால எப்படி உங்க செயினை எடுக்க முடியும், அந்த ஆளு பொய் சொல்றாருன்னு இந்த பையன் சொல்றான். அந்த பொண்ணு இந்த பையன் பார்த்து, முயல் பிடிக்கிறவனே மூஞ்ச பார்த்தா தெரியாதா, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ பயங்கர திருடன் தான்னு, உன்னோட பாக்கெட்டை நீ செக் பண்ணுன்னு சொல்றா. அதுக்கு அந்த பையன், நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்றேன், நீங்க பாக்கெட்டை செக் பண்ண சொல்றீங்க, உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறான். உடனே பின்னாடி இருந்த இந்த ஆளு, மேடம் அவன் பொய் சொல்றான், நீங்க அவனோட பாக்கெட்டை செக் பண்ண சொல்லுங்க, அவன் உங்க செயினை எடுத்ததை நான் என்னோட ரெண்டு கண்ணால பார்த்தேன் என்று சொல்லுகிறான். உடனே அந்த ஆளு நான் எடுக்கலன்னு சொல்லிட்டு பாக்கெட்டுக்குள்ள கைய விடுகிறான். பார்த்தா உள்ளார செயின் இருக்கு. அந்த ஆளும் ஆச்சரியத்தோட செயினை வெளியே எடுத்து பார்க்கிறாரு. உடனே இந்த பொண்ணு அந்த செயினை வாங்கிட்டு உன்னையெல்லாம் போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்தாதான் சரிப்பட்டு வருவேன்னு சொல்றாங்க. அப்போ இந்த ஆளு, மேடம் உங்க செயின் எப்படி என்னோட பாக்கெட் உள்ள வந்தது என்று எனக்கு சத்தியமா தெரியாதுன்னு சொல்றான். நான் என்னோட சீட்ல உட்கார்ந்து இருந்தேன், நீங்க இங்கே நின்னுகிட்டு இருந்தீங்க, என்னால எப்படி உங்க செயினை எடுத்து இருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு சொல்றான். உடனே இந்த பொண்ணு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கற, அப்படி உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்க வேணாம்னா எனக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடு, உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்கிறார். உடனே பின்னாடி உட்கார்ந்திருந்த பெரியவர் எந்திரிச்சு, உங்க செயினை பின்னாடி இருந்த இந்த ஆளு தான் வெட்டி விட்டார், அதை நீங்க தான் எடுத்து இந்த பையனோட பாக்கெட்ல போட்டீங்க. அப்போ இந்த செயின் கட் பண்ணவர், நீங்க என்ன ஆரம்பத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பெரியவர், என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பாருங்கன்னு வீடியோவை காட்டுகிறார். அதுல இவங்க பண்ண திருட்டுத்தனம் எல்லாம் இருக்கு. உங்களை எல்லாம் போலீஸ் கிட்டதான் புடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு போலீஸுக்கு போன் போட்டு இவர்களை பத்தி சொல்றாரு. சொல்லிட்டு வண்டியை நிறுத்தி இவங்களை போலீஸ் கிட்ட கூட்டிட்டு போறாரு. இந்த பெரியவர் செஞ்ச தைரியமான செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் பெரியவர்னு கமெண்ட் பண்ணுங்க.